செருப்பை கலற்றி போட்டுவிட்டு வீட்டுக்குள் நுழையும் போதே டிகாஷன் இறங்கும் சத்தம் துல்லியமாக கேட்டது. வருமா வராதா என போக்கு காட்டும் மழையின் முதல் துளி போல ஒரு சத்தம். மழை கிளர்த்தும் மண் வாசனையைப் போல ஃபில்டர் காஃபிக்கும் ஒரு வாசம் உண்டு. வீடு முழுவதும் நிறையும். அதுவும் அத்தையின் காஃபி. தெரு முழுவதும் வாசம் நிறைக்கும். இவ்வளவு சீக்கிரமாகவா அத்தையும் மாமாவும் வந்துவிட்டார்கள்? கை கடிகாரத்தை பார்த்தேன். இல்லை, நான் தான் தாமதமாக வந்திருக்கிறேன். எனக்கு தான் அலுவலகம், வேலை, விடுமுறை எல்லாம். அத்தைக்கும் மாமாவுக்கும் அதெல்லாம் இல்லை. ஆனால் பணிக்கு தயாராகும் பரபரப்புடனும் நேர்த்தியுடனும் தான் தினமும் கிளம்புவார்கள். மாலை ஐந்து மணி போல் கிளம்பி சங்கு முகத்துக்கு சென்றால் திரும்புவதற்கு எப்படியும் ஏழு மணி ஆகும். அவர்கள் கிளம்புவதும் திரும்புவதும் அத்தனை அழகு. விடுமுறை நாட்களில் அதை வேடிக்கை பார்ப்பதுதான் எனது உச்சபட்ச சந்தோஷம். மாலை ஐந்து மணியானால் போதும், ஏதோ ரயிலை தவறவிட்டு விடுவோமோ என்கின்ற பதற்றத்தில் அத்தையின் கையை பிடித்து கொண்டு மாமா பரபரவென வெளியேறும் காட்சி ஒரு சினிமாவை போல இருக்கும். கடற்கரையில் அப்படி என்னதான் பேசுவார்கள் என தெரியாது. சுமார் ஏழு மணி வாக்கில் திரும்பி வருவார்கள். அப்படி வரும்போது அதிகம் பேசிக்கொள்ள மாட்டார்கள். அத்தை மட்டும் வெடுக்கென உள்ளே நுழைந்து விடுவார். அடம் பிடிக்கும் குழந்தையை கதற கதற வீட்டுக்கு அழைத்து வருவது போல இருக்கும் அவரது உடல் மொழி. கூர்ந்து கவனித்தால் அவர் காஃபி போடும்போது தனக்குள் சின்னதாக புன்னகைத்து கொண்டிருப்பார். மாமா அப்படியல்ல. வாசலில் மணல் துகள்களை எல்லாம் தட்டி ஒரு முறைக்கு பல முறை கால்களை கழுவிய பின்னரே உள்ளே வருவார். அவர் வரும்போது காஃபி தயாராக இருக்கும். அந்த நேரத்தில் மாமாவின் முகத்தில் அலாதியான அமைதி இருக்கும். இதை தாண்டி வாழ்க்கையில் வேறு எதுவும் தேவையில்லை என்பது போல அந்த பரிபூரணமான சாந்தத்துக்கு காரணமாக கடலா, காஃபியா, அத்தையா என எனக்கு தெரியாது. அத்தை கையில் வைத்த காஃபி அலுவலக எரிச்சல்களை எல்லாம் ஆற்றி கொண்டிருந்தது. முற்றத்தில் உட்கார்ந்து மாமாவிடம் பேச்சு கொடுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். போர் அடிக்கலையா மாமா? ஒரு நாள் விடாம நாற்பது வருஷமா பீச்சுக்கு போறீங்களே என்றேன். எங்க ஒரு நாள் விடாம போயிட்டு இருக்கோம். நடுவில் ஒரு மூணு மாசம் விட்டு போச்சு. அப்போ என்ன சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டான். எண்பத்தி மூணுல தானடே என உள்ளே குரல் கொடுத்து விட்டு பதிலுக்கு காத்திராமல் பேச்சை தொடர்ந்தார். மூணு மாசம்தான். யார் யாரையோ பிடிச்சி கையில் காலில் விழுந்து திரும்பவும் இங்கே வந்தாச்சு. அந்த மூணு மாசத்தை எப்படி சரி கட்டுறதுன்னே தெரியல என்றார். ஏன் சென்னையில் பீச் இல்லையா? இதை விட பெருசா இருக்குமே. இருக்கு இருக்கு. பீச்சா அது? உனக்கு பிடிச்சிருந்துச்சாமா அந்த பீச் என மீண்டும் உள்ளே குரல் கொடுத்தார். ஒரு முறை அவளை கெஞ்சி கூத்தாடி சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். மூணாவது நாள் ஊருக்கு போகணும்னு ஒரே அடம். ஜுரம் வந்துடுச்சு. நான் லீவு போட்டு கொண்டு வந்து விட்ட பிறகுதான் டிரான்ஸ்பருக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சேன் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தை ஏதோ வேலையாக இருக்கிறார் போலிருக்கிறது. இன்று எங்களது பேச்சில் அவர் கலந்து கொள்ளவில்லை. நான் அலுவலகத்திலிருந்து எடுத்து வந்த ஒரு பிரிண்ட் அவுட்டை மாமாவிடம் நீட்டினேன். இன்னைக்கு நைட்ல இந்த செய்தியை அனு காட்டினா மாமா, ரொம்ப உன்னதமான காதல் இல்லை, நீங்க அவசியம் படிக்கணும்னு எடுத்துக்கிட்டு வந்தேன் என்றேன். எழுபத்தி ஐந்து வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்து ஒன்றாக மரணித்த ஜோடி ஒன்றை பற்றி செய்தி அது. படித்துவிட்டு மாமா வெகு நேரம் பேசாமல் இருந்தார். இதை எப்படிமா உன்னதமான காதல்னு சொல்ற என்றார் மெதுவாக. எப்போதும் கணீரென ஒலிக்கும் குரல் அது. இப்போது அதில் கமறலோ அழுகையோ ஏதோ ஒன்று இருந்தது. உனக்கு நான், எனக்கு நீங்கிறது தான் வாழ்க்கை, உறவு எல்லாம். ஆனா உனக்கு மட்டும்தானா எனக்கு மட்டும்தான் நீனு எப்படி இருக்க முடியும்? அந்த வாழ்க்கை கொஞ்ச நாளிலேயே சலிப்பு அடைஞ்சிச்சுடாதா லதா? என்னிடம் பதில் இல்லை. காதலுங்கிறது ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறது இல்லை லதா. ஒரு கட்டத்துக்கு மேலே அதுதான் ரொம்ப போர் அடிக்கும். ரெண்டு கண்களும் சேர்ந்து ஒரே பாதையை பார்க்கிறது. அதில் நெருக்க முக்கியம், கூடவே கொஞ்சம் விலகலும். உங்க அத்தையும் நானும் பல விஷயங்களில் அனுசரிச்சு போயிடுவோம். ஆனா சில விஷயங்களில் அவ ரசனை வேற, என் ரசனை வேற. அந்த வேறுபாடுகளை பார்த்துக்கிட்டு இருந்தா நாங்க சண்டை மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருப்போம். அவ ரசனைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நட்பு வட்டம் இருக்கு. அதே மாதிரி எனக்கும் அந்த இடைவெளி இருக்கிறதுனால தான் இந்த நாற்பது வருஷம் பெரிய விஷயமாக தெரியல என்றார். ஆனா மாமா, இந்த ஜோதி ஒன்னா சாகிற அளவுக்கு காதல் இருந்திருக்கே, இதையே நீங்க மறுக்கிறீங்க? அவங்க காதல் ஒருத்தர் செத்தா இன்னொருத்தரும் சாகணுங்கிற சொல்ற காதல், அது சரியா தப்பான்னு சொல்ல தெரியல. அதுல எனக்கு உடன்பாடும் இல்லை, அவ்வளவுதான். எங்க காதல் எங்கள ஒருத்தர் செத்த அப்புறமும் இன்னொருத்தர்கிட்ட ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்கணும்னு நினைக்கிறேன். இருக்கும், நிறைய வடிவங்களில் இருக்கும். இன்னொருவரும் இறக்கிற வரைக்கும் அந்த காதலில் திளைக்கணும். பிரபு கூட எங்க காதலின் ஏதோ ஒரு வடிவம் தானே. நான் சிரித்தேன். அதனால்தான் அவரை உங்க கூட பீச்சுக்கிட்டு பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போக மாட்டேங்கிறீங்களோ? சூழல் சட்டென இலகுவானது. அது வேற, இது வேற லதா. நீயும் அவனும் பீச்சுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமா நாங்களும் கூட வர்றோம்னு சொல்ல மாட்டோம் என மாமா சிரிக்கவும் பிரபு வீட்டுக்குள் நுழையவும் சரியாக இருந்தது. அது சரி என்றபடியே உரையாடலில் இணைந்தான் பிரபு. நான் ஏற்கனவே பலமுறை கேட்டிருந்த அந்த கதையை மீண்டும் சொல்ல தொடங்கினான் சொல்ல தொடங்கினான். அவனுக்கு பதினைந்து வயது இருக்கும்போது ஒரு நாள் பள்ளிக்கூடம் விட்டு வந்தவுடன் வேறு உடைக்கு மாறி தயாராக இருந்திருக்கிறான். எங்க கிளம்பிட்ட என மாமா கேட்டிருக்கிறார். பீச்சுக்கு தான், உங்களோட இன்னைக்கு நானும் வரேன் என்று சொன்னான். மாமா பதில் ஒன்றும் பேசாமல் பெட்ரூமுக்கு சென்றார். வெளியே வரும்போது அவர் கையில் பணம்.
அதை பிரபுவின் சட்டை பைக்குள் திணித்துவிட்டு சொன்னாரா, பீச் ரொம்ப பெருசுடா கண்ணா, நீ வேற பஸ்ஸில் போ, வேற இடத்துல உட்காரு, எட்டு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடு, என்ன ஆயா கிட்ட நான் சொல்லிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அடடா, நீ இன்னும் அதை மறக்கலையா என சொல்லிக்கொண்டே அத்தை பிரபுவுக்கு காஃபி எடுத்து வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மறக்கவில்லை, ஆனால் பிரபு அதை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்றே தோன்றியது. என் கைகளை பற்றி கொண்டே கடந்த முறை பிரபு இந்த விஷயத்தை சொன்னபோது அதில் ஒரு சின்ன பெருமிதம் இருந்தது. என் அப்பாவைப் போலவே நானும் இருப்பேன் என எனக்கு சன்னதம் சொல்வது போல. பிரியத்தை பிரியமென நேரடியாக சொல்ல வேண்டியது இல்லையே. இப்போதும் அவன் அதை சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் நான் உணர்ந்து கொண்டிருந்தேன். காஃபியின் மணம், மாமாவின் பேச்சு, பிரபுவின் புன்னகை, இந்த வீட்டில் காதலும் ஓர் உறுப்பினர் போல வெகு இயல்பாக விளையாடவும் சீண்டவும் செய்து கொண்டிருக்கிறது. இன்னதென அதற்கு எந்த பாகுபாடும் இல்லை. எங்கள் எல்லோரிடத்திலும் ஒரு குழந்தையைப் போல அது ஆடிக்கொண்டிருந்தது. மனம் ஒரு நெகிழ்நிலையில் இருந்தது. இந்த தருணத்தை நீட்டிக்க வேண்டும். சொல்லுங்க மாமா, அத்தையை எப்போ பார்த்தீங்க என்று கேட்டான். கேட்க சலிக்காத கேள்வி அது. மாமாவும் பதில் சொல்ல சலிப்பது இல்லை. இந்த கிராமத்திலேயே காலேஜுக்கு போன முதல் பொண்ணு அவ. அவங்க அப்பா தைரியமா அனுப்பி வச்சார் என தொடங்கினார். அப்போதுதான் மாமாவுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைத்திருந்தது. உத்தியோக நிமித்தமாக காரும் பேருந்து நிலையத்தில் இருந்து காலேஜுக்கு நடந்து போகும் அத்தைக்கு பின்னால் மாமாவின் காரும் ஊர்ந்து போவதை தெருவே வேடிக்கை பார்க்குமா. இருவரும் பேசிக்கொண்டதே இல்லை. ஒரு நாள் அத்தையின் வீட்டுக்கு போய் பெண் கேட்டிருக்கிறார் மாமா. அத்தைக்கு அப்பா மட்டும்தான். அவருக்கு மாமாவின் தைரியத்தை பார்த்து சரியான கோபம். கவர்மெண்ட் உத்தியோகம்னா கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணை கொடுத்துடுவோமா? முடியாது போ என விரட்டி இருக்கிறார். நீங்க சரினா நீங்க சொல்ற தேதியில கல்யாணம், இல்லைன்னா அடுத்த முகூர்த்தம், எப்படி இருந்தாலும் கல்யாணம் நடக்கும் என சொல்லிவிட்டு விறுவிறுவென வெளியேறிவிட்டாலும் உடல் எல்லாம் நனைந்து விட்டது மாமாவுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று இரவு தூங்கவே இல்லை. அடுத்து என்ன நடக்கும் என்ற பதற்றம். எல்லாவற்றிற்கு மேல் அத்தைக்கு இதில் விருப்பம் இருக்குமா என்ற கேள்வி அவரை குடைந்து கொண்டே இருந்தது. அடுத்த நாள் காலை கல்லூரிக்கு போக வேண்டாம் என முடிவெடுத்திருந்தார். அலுவலகத்தில் வேலையும் ஓடவில்லை. முன்மதிய பொழுதின் பியூன் அவரிடம் வந்து, ஒரு இளம்பெண் உங்களை தேடி வந்திருக்காங்க என சொன்னார். காலையில் ஏன் வரல? அத்தை மாமாவிடம் பேசிய முதல் வார்த்தை. அட்சரம் பிசகாமல் அதே தோணியில் இப்போதும் சொல்லி காட்டுவார் மாமா. இல்லை அதை வந்து என அவர் முடிக்கும் முன்பே அத்தையே மீண்டும் பேசியிருக்கிறார். அப்பா உங்களை வர சொன்னார்.
இப்பவே வா என பார்த்து கொண்டிருந்த ஃபைலை மூட எத்தனைக்கும் போதே இடைமறித்திருக்கிறார். அவசரம் இல்லை, வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயங்காலம் பதறாம வாங்க. கவர்மெண்ட் வேலை கொஞ்சம் கெடுபிடியாக இருக்கும்னு அப்பா கிட்ட சொல்லி இருக்கேன் என்றார். மாலை வருவதற்குள் நூறு முறை செத்து பிழைத்திருப்பார் மாமா. முதல் நாள் இருந்த வெட்டி ஜம்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு காரையும் தூரத்திலேயே நிறுத்தி ஐந்து நிமிடங்கள் நடந்து அத்தையின் வீட்டை அடைந்திருக்கிறார். பதுவிசாக அவர் சேரில் உட்கார்ந்த விதத்தை பார்த்து அத்தை உள்ளுக்குள் சிரித்திருக்க வேண்டும். அரை புன்னகை உடனேயே காஃபியை கொண்டு வந்து தந்தார். இப்போதும் மாறாத அதே சுவை. பிறகு அத்தையின் அப்பா வந்திருக்கிறார். அன்று மாமாவிடமிருந்து வெளிப்பட்ட அதீத மரியாதை உணர்வு அவரை ஆச்சரியப்படுத்தி இருக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் உங்க ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து நாள் குறிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண முடியுமா, இல்லை அடுத்த முகூர்த்தத்திலேயே தான் வச்சுக்கணுமா என எடுத்தவுடன் அவர் கேட்டதும் மாமா குழம்பி விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னது என அவர் கேட்க, உங்க கல்யாணம்தான் என சிரித்து கொண்டே பதில் சொல்லியிருக்கிறார். ஒரே நாளில் எப்படி இந்த மாற்றம் என மாமாவுக்கு புரியவே இல்லை. புதிரை அவரே விடுவித்திருக்கிறார். நேற்றுக்கு நீங்க போனவுடன் அரை மணி நேரம் வீடே அமைதியாக இருந்துச்சு தம்பி. அப்புறம் காஃபியை கொண்டு வந்து கொடுத்து என் பொண்ணு பேச ஆரம்பிச்சா. இதுதான் அத்தை சொன்னது. உங்களுக்கு அவரை பிடிக்கலன்னு தெரியுதுப்பா, பரவாயில்லை, நீங்கள் யாரையாவது பாருங்க, நான் கட்டிக்கிறேன். ஆனால் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நான் சாகிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பேன். நான் உங்கள் பொண்ணுப்பா, விரோதி இல்லை, அப்படி ஆக்கிடாதீங்க என சொல்லிவிட்டு பூஜை அறைக்குள் சென்றவள்தான். தண்ணீர் இல்லை, சோறு இல்லை, தூக்கம் இல்லை. அடுத்த நாள் காலையில் அப்பா வந்து அழைக்கும் வரை பூஜை அறையிலிருந்து அத்தை வெளியே வரவில்லை. எத்தனை முறை சொன்னாலும் இதை சொல்லும்போது குரல் கமரும் மாமாவுக்கு. சாகிற வரைக்கும் அவளை சந்தோஷமா வச்சுக்கணும் என்றார் அத்தைக்கு எட்டாத குரலில். அடுத்த நாள் வழக்கம் போல அத்தையை கார் தொடர்ந்தது. வழியில் வாகை மரத்தடியில் அத்தை நின்று விட்டார். தைரியத்தை வரவழைத்து கொண்டு மாமா பேசினார். உன்னை பற்றி எதுவுமே தெரியாது. உனக்கு என்ன பிடிக்கும், எது செஞ்சா நீ சந்தோஷமா இருப்ப என கேட்டிருக்கிறார். ஒரு நொடி கூட அத்தை யோசிக்கவே இல்லை. கடற்கரைக்கு போகணும் என்றிருக்கிறார். சின்ன வயதில் அப்பா அம்மா ஓடு போனது. வளர்ந்த பிறகு பெண் குழந்தையெல்லாம் கடற்கரைக்கு போவது உசிதம் இல்லை என அத்தையின் அப்பா தடுத்து விட்டார்.
அன்று முழுவதும் கடற்கரையில் அத்தை ஆடி தீர்த்தார். சொல்லும் போதெல்லாம் மாமாவுக்கு கண்கள் நிறையும். அவ்வளவு சந்தோஷம் அவ முகத்துல என்றார். கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை தினமும் கடற்கரைக்கு கூட்டிக்கிட்டு வர்றேன், நீ இதே மாதிரி சந்தோஷமா இருப்பேன்னு சத்தியம் செஞ்சு கொடு என தலையில் அடித்து மாமா சத்தியம் வாங்கிய போது கூட அந்த வாக்கை இவ்வளவு தூரம் அவர் காப்பாற்றுவார் என அத்தை நினைத்திருக்க மாட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். எத்தனை முறை கேட்டாலும் கண்ணீரை துளிர்க்க வைக்கும் கதை அது. அத்தையின் கையை பிடித்து அவரது நெற்றியில் வேண்டுமென நினைத்தேன். ஆனால் அத்தை கூச்சப்படுவார். மாமா தவிர வேறு யாரிடமும் இயல்பாக பேசுவாரா என்றே தெரியவில்லை. பிரபுவிடம் ஓரளவுக்கு பேசுவாராக இருக்கலாம். அத்தையை பார்த்து கொண்டே இருந்தேன். பாத்திரங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு இருந்தவரிடம் காரணமில்லாத ஒரு சின்ன புன்னகை. சன்னமாக வெளிச்சத்தையே கொண்ட சமையல் அறையில் அந்த புன்னகை கோவில் விளக்கின் ஒளியை போல இருந்தது. அரூபமான இரண்டு கைகள் அந்த ஒளியை காப்பாற்றிக் கொண்டிருப்பது போலவும் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மாமாவை பார்த்தேன். பிரபுவுடன் அவரது அலுவலகம் பற்றி ஏதோ பேசிக் கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று அலுவலகத்தில் வழக்கத்திற்கு அதிகமான வேலை. சென்னையிலிருந்து அதிகாரிகள் வருகிறார்கள். மீட்டிங்கில் இருந்ததால் பிரபு கால் செய்ததை கவனிக்கவில்லை. அரை மணி நேரத்தில் தொடர்பு கொண்ட போது அவன் பதற்றத்தில் இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவுக்கு நெஞ்சுவலி லதா, சாமி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம். நான் உடனடியாக கிளம்பிவிட்டேன். ஆட்டோவை பிடித்து மருத்துவமனைக்குள் நுழைவதற்குள் எல்லாமே முடிந்திருந்தன. மாமா ரசனையும் அன்பும் நிறைந்தவர். கேரளாவிலும் சென்னையிலும் சிதறியிருந்த அவரது நட்பும் சுற்றமும் வந்த பிறகு அடுத்தடுத்து வேலைகள் நடக்கத் தொடங்கின. மறுநாள் மதியம் போல மாமாவுக்கு நெருப்புக்கு அள்ளி கொடுத்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தான் பிரபு. அழுகை கொஞ்சம் அடங்கியிருந்தது. மிக வேண்டியவர்களில் தவிர வீட்டில் யாரும் இல்லை. காதல் கொஞ்சி விளையாடிய வீட்டில் இப்போது மயானத்தின் பேரமைதி தனது பகடை காய்களை உருட்டுகிறது. எனக்கு நெஞ்சு வெடித்துவிடும் போல இருந்தது. அமைதியை உடைத்து பெருங்குரல் எடுத்து அழத் தொடங்கினேன். அத்தை மெதுவாக என் தலை வருடினார். பிறகு கைகளை பற்றி கொண்டு நான் போயிட்டு வரேன் என்றார். அப்போதுதான் கடிகாரம் பார்த்தேன். மணி ஐந்து. நான் வேணும்னா வரட்டுமா அம்மா என பிரபு கேட்டான். அத்தை வேண்டாம் என்றுதான் சொல்வார். நான் சமையல் அறைக்குள் நுழைந்து காஃபி பொடியை எடுத்தேன் என்றாள் என்றான்.